எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, மகளிர் தின விழாவை முன்னிட்டு நமக்கு மகளிர் குழு மூலிமா ஒரு வந்து ட்ரிப் ஒன்று அரேஞ்ச் பண்ணாங்க. அது மகாபலிபுரம் ட்ரிப்பு. நமக்கு நம்ம குழுவில் வந்து ஒரு 3 பேர் தான் போனோம். நாங்கள் இங்கேருந்து கிளம்பி குழு தலைவர் வீட்டாண்ட போயிட்டோம். அங்கே போயிட்டு கேக் கட்டிங்லாம் பண்ணிவிட்டு உமன்ஸ் டே செலப்ரேஷன் அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேன் ஏறி நம்ம மகாபலிபுரம் கிளம்பிட்டோம். நாங்கள் போகிற வழியில் ஒரு வண்டலூர் தாண்டி ஒரு ஆஞ்சநேயர் கோயில் கூட்டிகிட்டு போனாங்க. முதல்ல போயிட்டு அங்கே பார்த்துட்டு அங்கே அன்னதானம்லாம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு திரும்ப நம்ம பஸ்ஸில் ஏறிட்டோம். பஸ்ஸில் ஏறிட்டு அங்கேருந்து மகாபலிபுரம் அங்கே பார்க்கிங்கில் கொண்டு போய் விட்டுட்டாங்க. அங்கே இறங்கிட்டு அங்கேருந்து கிராஸ் பண்ணி போன உடனே இந்த சிற்பங்கள்லாம் இருக்கிற இடத்துக்கு முதல்ல போனோம். அங்கே இங்கே மகளிர் தின விழான்றதுனால அன்றைக்கி என்ட்ரன்ஸ் டிக்கெட் கிடையாது, ஃப்ரீயாக விட்டாங்க. அப்புறம் அங்கே போயிட்டு அங்கே சிற்பங்கள் அந்த குகைக்குள்ளே நடக்கிற மாதிரி போகிற மாதிரி வர மாதிரி சிலைங்க, அங்கே ஒரு நந்தி சிலை, அந்த இடம் அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து திரும்ப நம்ம இங்கே பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்துட்டு நம்ம லைட் ஹவுஸ்க்கு போகலான்னு சொல்லிட்டு பார்த்தோம். அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் போயிடலான்னு பார்த்தா எல்லாம் சரி கொஞ்சம் வயசானவங்களுக்குலாம் முடியலங்கிறதுனால திரும்ப நம்ம போயிட்டு வேனில் ஏறிட்டோம். அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கும் லைட் ஹவுஸு. அப்புறம் அங்கே பட்டர் பாலுன்ட்டு ஒரு இடம் இருக்குங்களா, சரி இதெல்லாம் போய் பார்த்துடலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். அங்கேருந்து வேனில் போய் திரும்ப அங்கே ஒரு இடத்துல பார்க்கிங் போட்டுட்டு அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு லைட் ஹவுஸ் போயிட்டோம். அது வந்து டைமிங் லன்ச் டைம் மூடிடுவாங்கன்னு சொல்கிறதுனால முதல்ல லைட் ஹவுஸ் போயிட்டோம். லைட் ஹவுஸ் போயிட்டு அங்கே போய் மேலே ஏறி பார்த்துட்டு வயசானவங்க கூட ஏறிட்டாங்க. நம்ம தான் கொஞ்சம் பயந்து தான் மேலே ஏறணும். அங்கே ஒரு 10 படிக்கு மேலே செங்குத்தாக ஏறுற மாதிரி இருந்தது. நாங்கள் பயந்துகிட்டே இருந்தோம், நம்மளை விட ஏஜ் ஆனவங்களாம் ஏறிட்டாங்க. சரி அப்புறம் அங்கே ஏறி போய் பார்த்துட்டு அப்புறம் இறங்கி வந்துட்டோம். இறங்கி வந்துட்டு ஒரு பாறை பக்கத்தில் உட்காந்து லஞ்சு சாப்பிட்டுட்டோம். இந்த குழு மூலியமாகவே லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அங்கே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து திரும்ப கொஞ்சம் நேரம் நடக்கிற மாதிரி இருக்கும். பட்டர் பால் பார்க்க போகலான்னுட்டு இப்போ வழியில் இருக்க அந்த சிற்பங்கள், சிலைகள், இந்த குகை, இந்த மலையை தான் குடஞ்சி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி போயிட்டு பட்டர் பாலாண்ட போயிட்டோம். நாங்கள் கீழே நின்றுட்டு இருந்தோம். ஆண்டிங்களாம் நல்ல வழியாக மேலே ஏறி போயிட்டாங்க. சிலர்லாம் மேலே ஏறி படிக்க கொஞ்சம் ஏறுற மாதிரி சாய்வு மாதிரி இருந்தது, அதில் ஏறி போயிட்டாங்க. நாங்கள் கீழே நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தோம். என் பையன் அழகாக மேலே அவன் சொன்னான் ஏறி போயிட்டு அவன் நடந்தே வந்துட்டான். அப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அது மேலே ஏறி போகிறவங்க வரவங்கெல்லாம் பார்த்துட்டு அங்கே பசங்க கேட்டாங்க, மாங்காய் வெட்டி வச்சுருந்தாங்க, மேங்கோ ஜெல்லி, அப்புறம் ஐஸ்கிரீம் இதெல்லாம் வாங்கி கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு மேலே போகிறவங்க வரவங்கெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்.
எவ்வளோ பெரிய மலையெல்லாம் குடஞ்சி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
குடஞ்சி எடுத்துக்கிறாங்க.
ம்.
இந்த பட்டர் பால் போகிற வழியில் ஒரு இடத்துல இங்கே பிள்ளையார் கோயில் இருந்தது. அங்கேயே சாமியை பார்த்துட்டு கும்பிட்டுட்டு அதை ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கிராஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
இதை தான் பட்டர் பால்னு சொல்கிறாங்க. அது மேலே நம்ம குழுலேருந்து வந்தவங்கெல்லாம் நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
அங்கே சேரீயில் ஏறது நான் தாங்க. ரொம்ப வீரமாக ஏறி போயிட்டேன் நான் மேலே. போயிட்டு அங்கே என்னால் உட்காரவே முடியல. உட்காரலான்னு பார்த்தா சேரீ வழுக்குது. பக்கத்தில் இருக்கிற ஆண்டியை நான் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். உட்கார அப்போ கூட ட்ரை பண்ணி உட்கார பார்க்குறேன், உட்கார முடியல. என் பையன் நான் வழுக்கிறேன்னு சொல்லிட்டு என் பக்கத்தில் வந்துட்டாப்புல. நான் கீழேருந்து ஒரு பொண்ணு வேறு, என் பொண்ணு வேறு அம்மா அம்மானிட்டு இருக்கு. அப்புறம் என்ன பண்ணேன், இதில் உட்காரவும் முடியாது நிற்கவும் முடியாதுன்னுட்டு சரி செப்பலை கழட்டி, இல்லை கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும் கழட்டி செப்பலை கழட்டி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் மெதுவாக நகர்ந்து கீழே வந்துட்டேன். எனக்கு இருக்கிற பீதியில் பக்கத்தில் பாருங்கள், இன்னொருத்தவங்க வேறு குழந்தையோடு சேர்ந்து விழுந்துட்டாங்க. நானும் ஏற்கனவே பீதியில் இருக்கேன். இதை பார்த்த உடனே அவ்வளோதான், கொஞ்சம் பக்குன்னு ஆயிடுச்சு. அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பீச்சுக்கு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு கடை வீதியெலாம் சுற்றி பார்த்துட்டு அங்கே சின்னதாக ப்ரோக்ராம் கண்டக்ட்ஸ் பண்ணாங்க. பால் விளையாடுறது, சுற்றி சுற்றி போட்டு கேட்ச் பிடிக்கிறது, அதையும் என்ஜாய் பண்ணிட்டு யாராவது விருப்பப்பட்டவங்க அவங்களுக்கு பிடிச்சதை பண்ணலான்னாங்க. நாம் தான் ஒரு பெரிய சிங்கர் ஆச்சு, நம்ம ஒரு பாட்டை பாடிட்டு அப்புறம் ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்குலாம் நல்லா பண்ணவங்களுக்குலாம் ப்ரைஸு, பாட்டு பண்ணதுக்காக நம்மளுக்கு ஒரு ஆறுதல் பரிசு கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு ஜாலியாக கிளம்பிட்டோம்.